ஜட்டாதரம் பாண்டுரங்கம் சூலஹஸ்தம் கிருபாநிதிம் சர்வரோகஹரம் தேவம் தத்தாத்ரேயம் அகம் பஜே. அன்பான யூடியூப் நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். கிரக பயிற்சிகளால் திடீர் லாபம் அதிர்ஷ்டம் பெறக்கூடிய உள்ள ஐந்து ராசிகள் ஜூன் மாதத்தினுடைய அதிர்ஷ்ட பலன்களை நம்ம பார்க்கும்போது நிறைய மாற்றங்கள் இருக்கிறது. அதாவது ஜூன் இருபத்தைந்து மாதத்தில் சில முக்கியமான கிரக பயிற்சிகள் நடக்க உள்ளன. கிரகங்களின் மாற்றம், சேர்க்கை மற்றும் பார்வை பலன் காரணமாக சில ராசிகள் சூழ்நிலை வந்து அதிர்ஷ்டமானதாக மாறிவிடும். அந்த விதத்தில் வந்து ஜூன் மாதத்தில் மிதுனம், கன்னிராசி உட்பட அஞ்சு ராசியை சேர்ந்தவர்கள் வாழ்க்கையில் திடீர் முன்னேற்றம், எதிர்பாராத பண லாபம் கிடைக்க உள்ளது. மேலும் எந்தெந்த விஷயங்கள் அவங்க கவனமாக இருக்க வேண்டியது என்பதை நம்ம தெரிந்து கொள்வோம். கிரகங்களை வந்து ஜூன் மாதத்தில் மாறக்கூடிய சில பதிவுகள், அதாவது சில கிரக பயிற்சிகள் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது ஜூன் ஆறாம் தேதி புதன் வந்து மிதுன ராசியில நுழைகிறார். ஜூன் ஏழாம் தேதி செவ்வாய் தன்னுடைய நீச்ச வீட்டிலேருந்து ஒரு ராயல் சைன் சிம்ம ராசிக்கு வந்து பயிற்சி ஆகிறார். ஜூன் பதினஞ்சாம் தேதி சூரிய பகவான் வந்து மிதுன ராசியில நுழையக்கூடிய ஆனி மா ஆனி மாதம் பிறக்கிறது. ஜூன் இது இருபத்தி ரெண்டாம் தேதி புதன் வந்து மீண்டும் கடக ராசிக்கு வந்து பயிற்சி ஆகிறார். ஏன்னா இந்த மாசத்துல ரெண்டு தடவை புதன் வந்து பயிற்சி ஆகிறார். ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதி சுகக்காரகனாகிய சுக்கிரன், களத்திரக்காரகனாகிய சுக்கிரன் வந்து ரிஷபராசிக்கு ரிஷபராசிலும் நுழைகிறார். மேஷராசிலிருந்து ரிஷபராசிலும் நுழைகிறார். ஜூன் மாதத்தில் நடக்கக்கூடிய கிரக பயிற்சிகளால் சில ராசிகளுக்கு பயங்கரமான வாய்ப்புகள், அதன் மூலமா நிதி ஆதாயங்கள் அதிகரிக்க உள்ளது. முதன்மையாக மிதுன ராசி என்பதை நம்ம பார்க்கும்போது மிதுன ராசிக்கு சேர்ந்தவர்களுக்கு ஜூன் மாதத்தில் நடக்கக்கூடிய கிரக பயிற்சிகளால் அலைச்சல் இருக்கும், சிரமங்கள் இருக்கும். பட் அதே நேரத்தில் அவங்களுடைய வேலையில் வந்து வெற்றி கிடைக்கும். அதே போல மிதுன ராசி என்பவர்களுக்கு நிலுவையில் உள்ள அனைத்து பணிகள் வந்து சிறப்பாக நிறைவேற்றக்கூடிய ஒரு சூழல் ஏற்படுத்தும். வேலைகள் அனைத்தும் திட்டமிட்டபடியே முடிக்க நேரிடும். பணியிடத்துல வந்து நிலவு வந்த பல பிரச்சனைகள், மன அழுத்தமான சூழல்கள் முற்றிலும் விலகும். எப்படிப்பட்ட சூழ்நிலை இருந்தாலும் சமாளிக்கக்கூடிய ஒரு மனநிலை தெம்பு ஏற்படும். பணி செய்கிற இடத்துல உங்களின் மதிப்பு மரியாதை பல மடங்கு அதிகரிக்கும். குடும்ப வாழ்க்கையில சிலர் நல்ல செயல்கள் நடக்க வாய்ப்புகள் உள்ளது. அடுத்து கன்னிராசிகளை நாம் எடுத்துக்கொண்டால் வேலையில பயங்கரமான முன்னேற்றம் உண்டாகும். கன்னிராசிக்கு சேர்ந்தவர்களுக்கு ஜூன் மாதத்துல பல விதத்துல முன்னேற்றம் தரக்கூடிய காலமாக அமைந்து விடுகிறது.
கன்னிராசி நம்மளுக்கு வேலையில் எதிர்பார்த்த முன்னேற்றம், லாபம் உண்டாகும். வாகனம், வீடு, மனை வாங்கும் நினைப்பவர்களுக்கு அதற்கான முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். உங்களின் பொருளாதார நிலை என்பது முன்னேற்றம் என்பது எளிதாக கிடைத்துவிடும். அதனால குடும்பத்தில் மகிழ்ச்சியும் மனநிலை நிம்மதியாக பெறுவீர்கள். குடும்ப உறுப்பினர்களை அனுசரித்து செல்லக்கூடிய நிலை, வேலைகள், குடும்ப சூழ்நிலைகள் எச்சரிக்கையுடன் இருந்தால் நன்மைகள் உண்டாகும். இந்த மாதத்துல மகிழ்ச்சியான ஒரு பயணங்கள் செல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டாகும். அடுத்து தொல் துலாம் ராசி அன்பர்களை நம்ம பார்க்கும்போது துலாம் ராசிக்காரர்களுக்கு ஜூன் மாதத்துல மிகவும் பயனுள்ளதான ஒரு இதாக அமையும். உங்களின் பிரச்சனைகள் அனைத்தும் குறையும். வேலை செய்கிற இடத்துல பதவி உயர்வு, சம்பள உயர்வு எதிர்பார்க்கலாம். நீங்கள் செய்யக்கூடிய தொழிலில் வந்து வியாபாரம் தொடர்பாக பெரிய வெற்றி கிடைக்க வாய்ப்புண்டு. நிதிநிலை வலுவாக இருக்கும். திடீர் பண ஆதாயம், அதிர்ஷ்டம் உண்டாகும். வெளியூர் வெளிநாடு தொடர்பான வேலைகளில் வெற்றி கிடைக்கும். வேலை தேடுபவர்களுக்கு தகுதிக்கேற்ற ஒரு நல்ல வேலை வந்து கிடைக்கும். அடுத்து தனுசு ராசி நம்மளுக்கு சே பார்க்கும்போது தனுசு ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த ஜூன் மாதம் மிகவும் அற்புதமான காலமாக அமையும். குருவின் ஏழாம் பார்வை ராசி மீது விழுவதனால் நன்மைகள் பல நடக்கும். இந்த மாதத்தில் உங்களுடைய வீட்டில் சுபகாரியங்கள் நடப்புறதுக்கு உண்டாகின வாய்ப்புண்டு. அதற்கான செயல்பாடுகளும் மும்முரமாக நீங்கள் ஈடுபடுவீர்கள். வீடு, மனை என ரியல் எஸ்டேட் தொடர்பான லாபங்கள் கிடைக்கும். உங்கள் வேலையில் வெற்றிக்காக கொஞ்சம் போராட வேண்டியதாக இருக்கும். இருப்பினும் அதற்கான பலன் முழுமையாக நீங்கள் பெறுவீர்கள். கும்பராசி நம்மளுக்கு கும்பராசி சேர்ந்தவர்களுக்கு ஜூன் மாதத்தில் செவ்வாய் கிரகம் மற்றும் கேதுவின் ஏழாம் பார்வை உங்கள் ராசி மீது விழுவதால் லாபம் அதிகரிக்கும். மேலும் குருவின் மிக நன்மை தரக்கூடிய ஒன்பதாம் பார்வை உங்களுடைய ராசியின் மீது விழுகிறது. அதனால உங்களுடைய வேலையில் முடிப்பதில் ஆற்றல் தைரியம் அதிகரிக்கும். பணியிடத்தில் சக ஊழியர்களுடன் இணக்கமாகவும் அவர்களின் ஆதாயத்தையும் பெறுவீர்கள். உங்களின் வருமான ஆதாயங்கள் பல மடங்கு பெருகும். தான தர்மங்களில் ஈடுபடுவீர்கள். ஆக மொத்தத்தில் இந்த ஐந்து ராசிக்கு சேர்ந்தவர்களுக்கு ஒரு அற்புதமான காலம் ஜூன் மாதத்தில் பிறக்க போகுதுன்னு சொல்லலாம். காரணம் என்றால் சூரியன் புதனை இணைவுறதுனால புதாதித்ய யோகம் என்ற ஒரு சிறப்பு யோகம். அதனால தான் உத்தியோகத்துக்கு உண்டாகின ஒரு அற்புதமான சூழ்நிலை. ஏன்னா சூரியன் புதன் நெருங்கி வரும்போது புதாதித்ய யோகம் என்ற ஒரு நிபுண யோகம் வெளிப்படுகிறது. அதனால தான் வந்து நிறைய பேருக்கு அரசாங்கத்தில் உத்தியோகத்துக்காக ட்ரை பண்ணுறவங்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு. அதே போலவே கேத்துக்கு ஒப்பானவர் செவ்வாய். சிம்மத்தில் செவ்வாய் கேது இந்த ரெண்டு பேரும் இணைவு என்பது மிகப்பெரிய நன்மை தரக்கூடியதாக ஆகும். அதே போல வருட கோள்களாகிய குரு பகவான் வந்து மிதுனத்தில் இருக்கிறார். அங்கிருந்தபடியே ஐந்தாம் பார்வையாக துலாம் ராசியம் பார்க்கிறார். அதனால் துலாம் ராசிக்கு எதிர்பாராத தன யோகங்களை உறுதியாக கிடைக்கும். பிள்ளைகள் மூலமாக மிகப்பெரிய வெற்றி என்பது ஏற்படும். ஏழாம் வீட்டில் தனுசு ராசியும் பார்க்கறதுனால மிகப்பெரிய நன்மை என்பது ஏற்படும். அது போலவே ஏன்னா எப்போ குரு பகவான் ஏழு ஏழாம் பார்வையாக ராசியை பார்க்கிறாரோ, பகவான் அருள் அனுகிரகத்தில் நம்ம நே நேரடியாக நீங்கள் இருந்தது போலே ஒரு அனுபவத்தை நீங்கள் உணர்வீர்கள். அதே போல் ஒன்பதாவது இடத்துல ராகு, அந்த ராகு மேலே வந்து குரு பகவானுடைய பார்வை, இது ஒரு மிக அதிசயமானதாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் செவ்வாய் ராகு கேதுனுடைய பார்வை வந்து ராகு மேலே விழுகிறது, குரு குருவின் பார்வை விழுகிறது. ஆக இந்த ஐந்து ராசிக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த கிரகங்களின் மாற்றம் என்பது மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டத்தை அள்ளித்தரக்கூடியதாக அமையும். அதிர்ஷ்டம்னா என்ன அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். அதாவது இப்போ ஒரு கடந்த பல மாதங்களாக நீங்கள் வீடு கட்ட முடியாமல் இருப்பீங்க. திடீர்னு வீடு கட்டக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். அதுக்கு தேவையான பணம் உங்கள் கைக்கு வந்து சேரும். திடீர்னு ஒரு இடம் விற்கலாம்னு நினைப்பீங்க, அந்த இடம் வைக்க முடியாது. திடீர்னு இந்த மாதத்தில் அந்த இடம். அதுதான் கிரகங்களின் பயிற்சி என்பது மனித வாழ்க்கையில் வளர்ச்சி. பாருங்க, நீங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா ஜூன் ஏப்ரல் மூணாம் தேதியிலேருந்து ஜூன் ஏழாம் தேதி வரை செவ்வாய் நீச்சத்தில் இருந்தது. இந்த செவ்வாய் நீச்சத்தில் இருக்க செவ்வாய் நெருப்பு கிரகம், வெடி விபத்துகள் உலக அளவிலேயும் நீங்கள் பார்க்கும்போது செவ்வாய் காரகத்துவம் வகிக்கக்கூடிய எல்லா வகையிலும் அது நீச்ச நிலையில் இருந்தனால பல பிரச்சனைகள், யுத்த சூழ்நிலைகள் ஏற்பட்டது, பதற்றம் ஏற்பட்டது, நெருப்பு விபத்துகள் ஏற்பட்டது. பல இடங்கள்ல வந்து நிறைய பெரிய பெரிய மாலை, அதாவது நெருப்பு பிர பிரமா அதாவது நெருப்பு சம்பந்தமான விபத்துகள் ஏற்படுது. அட்லீஸ்ட் வந்து இன்னும் நீங்கள் ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு ஒரு வால்கனோ எரிமலை வந்து கொந்தளித்தது. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து கிரகங்களுடைய நகர்வு கொண்டு இந்த பூ உலகத்தில் எல்லாம் நடக்கும். அதனால ஒவ்வொரு கிரகத்தினுடைய நகர்வு என்பது நம்மளுடைய வாழ்க்கையில் ஒரு முக்கியமான விஷயமா நாம் பார்க்க வேண்டும். அந்த வகையில் நாம் பார்க்கும்போது இந்த ஜூன் மாதத்தில் நிறைய கிரகங்களுடைய பயிற்சிகள் மாற்றங்கள் இருக்குது. இது வந்து இந்த அஞ்சு ராசிகளுக்கு நல்ல ஒரு ஏற்றத்தையும் ஒரு அற்புதமான யோகத்தையும் அள்ளித்தரும். சர்வேஜனா சுக்கினோ பவந்து.